அக்கினியின் கரங்கள் ஊழியம் வழங்கும் உங்கள் விடுதலையின் நேரம்.
தேவ செய்தி பிரதர் எஸ் Benil, அக்கினியின் கரங்கள் ஊழியம், நாகர்கோவில்.
மோசே எப்பொழுது தேவ பாதத்தை பிடித்தானோ அப்பொழுதே அங்கு ஆசீர்வாதம் கடந்து வந்ததாம். ஹல்லேலூயா. இந்த வனாந்தரத்திலே சாவு இருக்கிறது. வனாந்தரத்திலே சாவு, அநேகருடைய வாழ்க்கையிலே சாவு. ஒவ்வொரு நாளும் மரண போராட்டம் போராடி கொண்டே இருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வந்தாதாங்க எங்க உசுறு திரும்புது. எவ்வளவோ நாங்கள் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு என் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம என்னைக்கு நான் சாவேனோ என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு விசை வியாதி நிமித்தமாய் நீ செத்து போவாயோ என்று சொல்லி, உன் சரீரத்தில் உண்டான பயங்கரங்கள் நிமித்தமாய் எப்பொழுது நான் சாவேனோ என்று சொல்லி நாட்களை நீங்கள் எண்ணிக்கொண்டு இருக்கலாம். மரணத்தை குறித்த பயத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வனாந்திரத்தில் இருக்கிற மரணம், இந்த வாழ்க்கையில் இருக்கிற சாவு, உன் சரீரத்தில் இருக்கிற நோவு உனக்குள் எந்த பலனும் செய்யாதபடிக்கு கர்த்தர் உனக்காய் அற்புதங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இவர் வனாந்திரத்திலே அவர் சாவை எடுத்து போடுகிற தேவனாய் இருக்கிறார். வனாந்திரத்தில் இருக்கிற சாவு கர்த்தருக்கு தெரியும். வனாந்திரத்தில் இருக்கிற உன்னுடைய அலைச்சல்களை கர்த்தருக்கு நன்றாக தெரியும். நீ சாவது இல்லை, நீ சாவது இல்லை. உன் தரித்திரத்துல, உன் பலவீனத்துல, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீ ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, அநேக நேரத்தில் இந்த சரீரம் பலவீனப்பட்டு போகும்போது கர்த்தர்ட்ட சொல்லுவேன், கர்த்தாவே, என் அலைச்சல்களையும் என்னுடைய நோவையும் என் வருத்தத்தையும் நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே, ஒருபோதும் என்னை வெட்கப்படுத்த மாட்டீர் என்பதை மட்டும் நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆமென். நீ கூட உன் வனாந்தரத்துல நோய் பட்டு சோர்ந்து போய் இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். மனுஷன் தான் உன்னை கைவிட்டான். ஆமென். இந்த மனுஷன் தான் உன்னை கைவிட்டான், தெய்வம் உன்னை கைவிடலைங்க. இந்த வியாதி தான் உன்னை தொட்டு உள்ள வந்திருக்கு. கர்த்தர் இந்த வியாதியை உள்ள போன்னு சொல்லல. ஹல்லேலூயா. பிசாசு தான் உனக்கு சுத்திலும் சுத்திலும் அவன் வந்துட்டு இருக்கிறான். கர்த்தர் பிசாசுக்கு பெர்மிஷன் கொடுக்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகர் சொன்னாங்க, அவ்வளோதான், பெனிலுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இனி இவன் எப்படி எழும்புவான், எப்படி செய்வான், என்ன காரியங்களை செயல்படுத்துவான். ஆனா நான் சொன்னேன், என் அப்பா என்னோடு இருக்கும்போது, ஹல்லேலூயா, என் அப்பா என்னோடு இருக்கும்போது ஒரு நாளும் எனக்கு தோல்வி கிடையாது. ஆமென். எல்லாருக்கும் முன்பதாய் ஜெயமாய் நிற்பதற்கு கர்த்தர் பலன் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ ஜனங்கள், எத்தனையோ ஜனங்கள், முகம் தெரியாத ஜனங்கள் இன்னைக்கும் கர்த்தருடைய வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், உனக்கே சாப்பாடு இல்லாம இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு நீ ஜெபம் பண்ணாதான் நிறைய குடும்பத்துல சாப்பாடு உண்டாகிறது. ஹல்லேலூயா.
உனக்கே இடம் இல்லாம இருந்துச்சு. ஆனா நீ ஜெபம் பண்ணாதான் சில பேர் வீட்டுல நிம்மதியா தூங்குவதற்கு நான் பெர்மிஷன் கொடுப்பேன்டா. என் ஆண்டவர் என்னோடு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நான் வனாந்திரத்தில் இருக்கும் போது, நான் சோர்வுற்றவனாய் இருந்த போது, அப்பம் புசியாதவனாய் இருந்த போது, சாப்பிடுவதற்கு ஒன்றுமற்றவனாய், சாவுதான் என் வாழ்வோ, எதிர்காலம் சூன்யமாயிற்றோ என்று கஷ்டத்துக்குள்ள இருந்த போதுதான் கர்த்தர் சொன்னாரு, சாமுவேல் வளர்ந்தான் ஐயா. சாமுவேலும் ஒரு பிள்ளையாண்டான் இருந்தான் தம்பி. சாமுவேல் வளர்ந்தான், அவன் கர்த்தரோடு இருந்தான், அவன் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி அவன் இஸ்ரவேல் முழுவதுக்கும் அவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளால் நான் நிலைவலப்படுத்தினேன். அவனுடைய வாயின் வார்த்தைகள் ஒன்றும் கீழே விழுந்து போகவில்லை என்பதை நீ வாசிக்கவில்லையா? இந்த வாயின் வார்த்தைகளின்படி நான் உன்னையும் ஆசீர்வதிப்பேன். உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றுவேன். அதன் அந்த வார்த்தை மூலமாய் நான் கர்த்தருடைய பிள்ளை என்பதையும் நீ ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர் என்பதையும் இந்த ஜனங்களுக்கு காண செய்வேன். ஹல்லேலூயா. அன்று சொன்ன வார்த்தை இன்றும் அவர் நடத்தி கொண்டு வருகிறாருங்க. இன்னைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், நீ வனாந்திரத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிற. எத்தனை பேர் என்னவோ உன்னை பார்த்து பேசி இருக்கலாம், என்னவோ உங்களை பார்த்து கேவலமா சொல்லி இருக்கலாம், கண்ணுக்கு முன்பதாய் சவால் விட்டு இருக்கிறான். எத்தனை பேர் உன் குறுக்குக்கு பின்னதாக இனி அவன் எப்படி வருவான், அவன் பிள்ளை எப்படி வரும், எப்படி இவன் தலை நிமிர்ந்து வாழ்வான் சவால் விட்டு இருக்கலாம். ஏதோ காத்துல உன் காதுல செய்தி வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்லுறாரு, நான் உன்னை அறிந்திருக்கிறேன், உன் கஷ்ட நிலைமையை நான் அறிந்திருக்கிறேன், உன் துக்க நாட்களை நான் அறிந்திருக்கிறேன், நீ சாவுக்கு ஆயத்தப்படுகிறதை நான் அறிந்திருக்கிறேன். ஐயா, உன்னுடைய வருத்தத்தை அவர் அறிந்திருக்கிறார், உன்னுடைய கஷ்டத்தை அவர் அறிந்திருக்கிறார். வேதம் அதை தான் சொல்லுகிறது. இந்த எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலே நாங்கள் இங்கே செத்தாலும் நல்லா இருக்கும். எதற்காக சாகிறார்களாம்? வேதத்தில் வாசிங்க, மத்தேயுவின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வாக்கியத்தை வாசிக்கும் பொழுது வேதம் என்ன சொல்லுகிறதா?
அதற்கு அவருடைய சீஷர்கள்,
அதற்கு இயேசுவின் சீடர்கள், இவ்வளவு திரளான ஜனத்திற்கு திருப்தி உண்டாகும்படிக்கு வேண்டிய அப்பங்கள்
இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்திரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள்.
இந்த வனாந்திரத்தில் எங்களுக்கு எப்படி உண்டாகும் என்று பேசுகிறாள். ஐயா, இந்த வனாந்திரத்தில் அலைச்சல் இருக்கிறது, இந்த வனாந்திரத்தில் சாவு இருக்கிறது, இந்த வனாந்திரத்தில் வறுமை இருக்கிறது, அப்பத்தாட்சி இருக்கிறது, அப்பத்திற்கு வழியே இல்லையா வனாந்திரத்தில். இன்னைக்கு கூட உங்க குடும்பத்துல சரியாய் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, உன் குடும்பத்தை நடத்த முடியல, போதிய வருமானம் இல்லை என்று சொல்லி சில பேர் நீ வந்திருப்பாய். ஆனால் இன்னைக்கு சொல்லு, என் குடும்பத்தில் இருக்கிற பொருளாதாரத்து மேல இருக்கிற கட்டுகளை நான் உடைக்கிறேன், என் குடும்பத்தில் இருக்கிற வனாந்திரத்தை நான் நொறுக்குகிறேன் என்று சொல்லி பாரு. ஹல்லேலூயா. அந்த பலனை கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. உண்மையான கிறிஸ்தவன் என்ன சொல்லணும் தெரியுமா? எனக்கு தேவை இருக்கு, எனக்கு அநேக தேவைகள், பொருளாதார கஷ்டங்கள் இருக்கு, ஆனா நான் கடன் வாங்க மாட்டேன். சொல்லணும் இத. ஆமென். நீ சொல்லு, நான் வாங்க மாட்டேன் இயேசு சுவாமி, எனக்கு பலனை தாரும், எனக்கு ஜீவனை தாரும், இந்த கடன் அடைவதற்கு கிருபை தாரும். விசுவாசமாய் ஜெபம் பண்ணி பாரு.
நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய். ஆமென். வனாந்திரத்தில் நீ களைத்து போய் நீ சாப்பாடு இல்லாம அப்பம் தண்ணி புசிக்காம நீ வெக்கப்பட்டு வாழ்வது ஏசப்பாக்கு தெரியுங்க. உன் பிள்ளைக்காக நீ கண்ணீர் வடிப்பது கர்த்தருக்கு தெரியும். சரியான ஆகாரம் உண்டு சில நாட்கள் ஆகி போனதையா. எல்லா வீடுகளிலும் புசிப்பும் குடிப்பும், எல்லாரும் ஐஸ்வர்யவான்களாகி எல்லாரும் ஹோட்டல்களுக்கு போய் குடும்பம் குடும்பமாய் சாப்பிடுறாங்க. என் பிள்ளைக்கு இந்த ஹோட்டல்ல கூட யாத்திட்டு போவதற்கு, இந்த லிப்ட்ல கூட யாருவதற்கு, இந்த நல்ல வஸ்திரம் போடுவதற்கு என் பிள்ளைக்கு கொடுத்து வைக்கல நினைக்கிறியே. கர்த்தர் சொல்லுகிறா, உன் பிள்ளைகளை உடுத்து வைத்து, உன் பிள்ளைகளை அலங்கரிச்சு, உன் பிள்ளைகளை சிங்காரித்து, உன் பிள்ளைகளை சிங்கத்தின் மத்தியில் இருந்து ஜனத்தின் மத்தியிலே அவர் உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராய் உன்னை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. வனாந்திரம் உனக்கு தேவை. ஆமென். எல்லாம் கையில தூக்கி சொல்லு, எனக்கு வனாந்திரம் தாங்கப்பா, அப்பதான் உங்க ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும். உண்மையா சொல்றீங்களா? உண்மையை கை தூக்கி சொல்லு, எனக்கு வனாந்திரத்திற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. சொல்லுங்கங்க. நீ சாவதில்லைங்க, நீ வெக்கப்படுவதில்லை. அப்ப ஏன் நீ வெக்கப்படுற? இந்த வனாந்திரத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வனாந்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுதே, என் வாழ்வு செழித்திடுதே. வனாந்திர யாத்திரையில் களைத்து நான், எல்லாருமாய் உண்மையாகவே வனாந்திர யாத்திரை, வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடுமே. செங்கடல் எதிர்த்து வந்தும் பங்கம் வந்திடாமல் பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. செங்கடல் எதிர்த்து வந்தும் தங்கம் ஒன்றும் வந்திடாமல் பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. விடுவிப்பார் ஆண்டவர் தந்திடும் புதுபலன் நல்குவார் சத்துருக்கள் மத்தியிலே. விடுவிப்பார் ஆண்டவர் நல்குவார் புதுபலன் தந்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில் நேசரின் சத்தம் என்னில் கேட்டிடும், நேசரின் சத்தம் சொல்லுங்க என்னில் கேட்டிடும், என் வாழ்வு செழித்திடு. சொல்லுங்க என் வாழ்வு செழித்திடுதே. வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில் வனாந்திர கரங்களை தட்டி தேவன் வல்லமை இப்பொழுது உன்னை நிரப்பட்டும்.
காமனா சத்துரவி கவி வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை களைச்சு போய் சோர்ந்து போய் உன் வனாந்திரத்துல வாழ்வு இல்லைன்னு சொல்லுகிற இந்த நேரத்துல, இந்த நிமிஷத்துல உனக்கு புது வாழ்வு தொடங்குகிறது. உனக்கு புது வாழ்வு கர்த்தர் தருகிறார். இன்னைக்கே ஒரு புதிய வாசலை கர்த்தர் திறக்கிறார். நீ கடன் வாங்குவதில்லை. சில பேர் நினைச்சிட்டு வந்தீங்க நான் கடன் வாங்கணும்னு சொல்லி, ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்கிற நீ கடன் வாங்குவதில்லை. உன்னுடைய வட்டி பிரச்சனை கர்த்தர் தீர்த்து தரப்போகிறார். Thank you master. ரிகம் Shantara. Thank you Lord. இந்த வனாந்தரம் எதற்கு தெரியுமா? நீ கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ள. ஆனால் அநேக நேரத்தில் வனாந்தரம் மேட்டிமையினால வந்துருது. பெருமை வேண்டாங்க, மேட்டிமை வேண்டாங்க. எவ்வளோ கோடி இருக்கட்டும், நான் வாழ்வது கர்த்தருடைய கிருபைன்னு சொல்லி பாரு. கோடி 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 கோடியா இருக்கட்டும், இது எல்லாம் கர்த்தருடைய பார்வையில பிச்சை காசுன்னு சொல்லி பாரு. கர்த்தர் அந்த கோடியெல்லாம் உன் காலுக்கு கீழே வச்சிருக்க பண்ணுவா. அல்லேலூயா. இன்னைக்கு பண துமுறுல, ஐஸ்வர்ய துமுறுல, எல்லோ பணபலத்துல ஆடுகிறதெல்லாம் கர்த்தர் ஒரு நாள்ல கொள்ளை பொருளா எடுத்து போக பண்ணுவாரா. அல்லேலூயா. இன்னைக்கு நீ வறுமையில கஷ்டத்துல வந்திருக்கிற சகோதரி, இன்னைக்கு யாருமே உனக்கு உதவி செய்வது இல்லை. இயேசு உன் கஷ்டத்தை அறிந்திருக்கிறா. இயேசு உன் கண்ணீரை அறிந்திருக்கிறா. உன் வேதனையை இயேசு அறிகிறா. உன் தவிப்பை இயேசு அறிகிறா. இன்று அவைகள் மாறி போகிறது. இந்த வனாந்திரம் ஆகாருக்கு எதனால வந்து தெரியுமா? மேட்டிமை. வேதம் சொல்கிறது, இந்த ஆகார் கடாட்சியமான பொழுது அவள் சாராளை அற்பமாய் எண்ணினாளா. அந்த வசனம் இருக்குதா? அவள் அற்பமாய் எண்ணினாள். அவள் சொல்லுகிறார் ஆபிரகாமை பார்த்து, உமக்கு கர்த்தர் நியாயம் செய்யட்டும், நான் உம்முடைய மடியிலே ஆகாரை கொடுத்தேன், அவள் மூலமாய் உமக்கு ஒரு சந்ததி உண்டாகட்டும் என்று சொல்லி, அவள் எனக்கு ஒரு கர்ப்பத்திலே பிள்ளை உண்டாக்கட்டும் என்று சொல்லி உமக்கு நான் சுதந்திரமாய் ஒப்பு கொடுத்தேன். ஆனாலோ அடிமை பெண்மணி என்னை அற்பமாய் எண்ணினாள். இதற்கு நீர்தான் விட்டு கொடுத்தீர். இதனுடைய சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து அழிக்கட்டும். இதுக்குடைய காரண கர்த்தா நீர்தான் என்று ஆபிரகாமோடு போராடுகிறாள் சாராள். வேதனை, வேதனை. அடிமை பெண்மணியாகிய ஆகார் தன்னுடைய எஜமாட்டியை அற்பமாய் எண்ணினாள். வேதத்தில் நீங்கள் வாசித்தால் தெரியும், வேதம் சொல்கிறது ஆகாருக்கு வனாந்திரம் கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இன்று அநேகர் தன்னுடைய மேன்மையில் வருவதை நினைத்து, தாங்கள் உயர்ந்ததை நினைத்து, தன்னுடைய பெருக்கத்தை நினைத்து, தன்னுடைய உயர்வை நினைத்து, தன்னுடைய ஆசீர்வாதத்தை நினைத்து அநேகர் நீங்கள் அற்பமாய் எண்ணுவீர்களோ? கர்த்தர் வேண்டாம் சொல்றார். ஹல்லேலூயா. உன்னுடைய மேன்மையை நீ விற்று, உன்னுடைய பெருமையை விற்று. இன்னைக்கு ஏன் தெரியுமா உனக்கு அநேக ஆசீர்வாதம் இல்லை தங்கச்சி? இன்னைக்கு ஏன் தெரியுமாமா உனக்கு ஆசீர்வாதம் கையில நிக்கல? ஏன் குடும்பத்துல உனக்கு அழிவு வருகிறது தெரியுமா? உன்னுடைய மேட்டிமை.
உன்னுடைய மேட்டிமை, எல்லாரும் அந்த கையை வைத்து சொல்லுங்க, மேட்டிமை எடுத்துருங்க டாடி, இந்த மேட்டிமை எனக்கு வேண்டாம் சுவாமி. நான் சொல்லட்டா உண்மையா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த மேட்டிமை இருக்கவே கூடாது. இந்த மேட்டிமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். ஆமென். இந்த மேட்டிமை கர்த்தர் சொன்ன என்ன பாவம் செய்தாலும் கர்த்தர் மன்னிச்சிருவாரு. ஆனா மேட்டிமை உள்ளவனை மட்டும் கர்த்தர் அவர் எதிர்த்து நிற்கிறாராம். கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். ஒருவனும் அவர் கரத்திலிருந்து தப்பவே முடியாது. அல்லேலூயா. எல்லாரும் இன்னைக்கு சொல்லு, அதுதான் உன் ஆசீர்வாதத்தை தடையா இருக்கலாம். இந்த வனாந்திரத்திலிருந்து நீ தப்பி வரவே முடியல பார். அநேக குடும்பத்துல வனாந்திரத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிற அறுபது வயசு ஆயிட்டு, ஐம்பது வயசு ஆயிட்டு, எழுபது வயசு ஆயிட்டு, முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆயிட்டு, உன் குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலையே, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு உனக்கு இல்லையே, சரியான சம்பளம் உனக்கு இல்லையே, வனாந்திரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற காரணம் என்ன? எங்கேயோ ஒரு மேட்டிமை, கிறிஸ்துவை குறித்த ஒரு சிந்தனையற்றவனாய், இயேசுவின் அன்பை உணராதவர்களாய் நீ இருக்கிறதுனாலதான் இந்த வறுமை உன்னை விட்டு விலகல்ல, இந்த வனாந்திரம் மாறவில்லை. எனக்கு மூன்று வருட காலம் வனாந்திரம், மூன்று வருடத்துல கர்த்தர் சொன்ன அந்த வனாந்திரத்தின் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருகிறேன், நான் உன்னை சுமப்பேன். இந்த வனாந்திர வாழ்க்கையில உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அநேகருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி வெக்கப்பட்டு போயிருக்கலாம். இந்த டிவியில கூட குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறியோ, நீ வெக்கப்படுவதில்லை. இதே வருஷத்துல கர்த்தர் உனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். அஞ்சு வருஷமாங்க நம்ம ஊழியத்தில் இருக்கிற ஒரு பாஸ்டர் வரலன்னு நினைக்கிறேன். அவங்க பாஸ்டருக்கு பிள்ளைகளுங்க பெங்களூர்ல இருக்கிறாங்க, நம்ம ஊழியத்தில் உள்ளவங்க. அஞ்சு வருஷத்துக்கு மேலம்மா மே அதிகமாய் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி அழுது புலம்பி சம்டேஸ் பெங்களூர்ல இருந்து வரும்போது ஜெபிக்க வருவார்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். ஒரு நாள் பாருங்க, அந்த அந்த பையனும் அந்த பொண்ணும் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, பாஸ்டர் இத்தனை வருஷமா எனக்கு இல்லையே பாஸ்டர், நான் எதுல தப்பு செய்திருக்கேன், என்ன பாவம் செய்திருக்கேன்னு எனக்கு சொல்லி தரட்டும் ஆண்டவர். என் ஆஃபீஸில் வந்து ரெண்டு பேரும் கண்ணீரோடு வந்து நான் என்ன பாவம் செய்தோம், நான் மன்னிப்பு கேட்க ரெடியாக இருக்கிறேன், எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அவருடைய கண்ணீர் என் இருதயத்தை அசைச்சிங்க. உண்மைக்குன்னு சொன்னேன், அப்பமே சொன்னேன் முட்டு போடுன்னு. ரெண்டு பேரும் முட்டு போட்டாங்க. நான் சொன்னேன், மனுஷன் தானே பார்த்து உன்னை பார்த்து சொன்னான், ஏன் ஆண்டவர் உனக்கு சொல்லலையே, மனுஷன் தானே சொல்லியிருக்கிறான். அந்த பிள்ளைக்கு கண்ணீருங்க, அந்த பிள்ளை கண்ணீர் விட்டது ஏன் இருதயத்தை அசைச்சிச்சு. நான் அந்த பிள்ளையில முட்டு போட சொல்லிட்டு ஒரே ஒரு என் கையை மட்டும் வச்சு சொன்னேன், டாடி என் குடும்பத்துல மலடு இருக்கணுமா, என் ஊழியத்துல மலடு இருக்கணுமா, என் ஊழியத்துல இருக்கிற இந்த பிள்ளைங்கப்பா, இந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு குறைவும் இருக்கக்கூடாது, கொடுக்கிறத கொடுங்க சுவாமின்னு சொன்னேன். அல்லேலூயா.
என் கண்ணில் அந்த குழந்தையை காட்டி தந்தார். அப்பா சொன்னார், சொல்லுடா பிள்ளைகளுக்கு, நீ சொல்லு, இந்த நேரத்துக்கு தான் நான் காத்திருந்தேன். எனி ஒன்றை பார்க்கும்போது நல்ல செய்தியோடு தான் பார்ப்பாங்க, அனுப்பி விடுற ஆசீர்வதிச்சின்னு. நான் சொன்னேன், ஆண்டவரே இது என் வார்த்தை அல்ல, உங்க வார்த்தைப்பா. நான் ஆசீர்வதிக்க நான் தகுதி இல்லை, எனக்கு குடும்ப வாழ்க்கை பற்றி தெரியாது. அண்ணா டாக்டர்ஸ் என்னெல்லாமோ சொல்லியிருக்கிறாங்க. என் பிள்ளைங்க அக்கினியின் கரத்தில் இருக்கிற பிள்ளைங்க ஒரு குறைவோடு இருக்கக்கூடாதுப்பா. சேலஞ்சிங்கா நிக்கணும். எங்க பிள்ளைங்க வாழ்ந்து காட்டணும். இயேசுவுக்கு வாழுகிறவன் குறைச்சலாகவே இருக்கக்கூடாது. இயேசுவுக்காக வைராக்கியமா நிக்கிறான் பாரு, அவன்.